சிறப்பான ஒரு ஆட்டம். Madurai raider out, point Madurai. Second half first time out Peravurani. Second half first time out Peravurani. Madurai 29 வெற்றி புள்ளிகளும் பேராவூரணி 8 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். Madurai third right. அற்புதமான ஒரு முயற்சி.
உங்க
ஜி
நம்ம அம்பேர் தான் போட்டிருக்காரு.
அற்புதமான ஒரு முயற்சி. All 4 point Madurai.
Point Peravurani.
மதுரையா பேராவூரணியா?
மீண்டும் அறிவிக்கின்றோம், ஆடுகின்ற விளையாட்டு வீராங்கனைகள் ஆடும் பொழுது களத்தில் உள்ளே ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது ஹேர்பின், தலையில ஹேர்பின் இருக்கக்கூடாது, காலில் வளையம், மூக்குல மூக்குத்தி, கையில மோதிரம், நீளமான நகம், விரல்களில் நீளமான நகம் இருக்கக்கூடாது. இது ஒவ்வொரு ஊர்லேயும் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நேற்று இரவு சொன்னேன், இன்றும் சொல்றேன். இது வந்து டீம் மேனேஜர் கோச்சோட கவனத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். உள்ளே ஆடும் பொழுது விளையாட்டு வீராங்கனைகள் ஹேர்பின், காலில் தோடு அல்லது வளையம், மூக்குத்தி, கை விரல்களில் மோதிரம் அல்லது நீளமான நகம் எதுவுமே இருக்கக்கூடாது. இது உங்களுக்கு ஆபத்தை உண்டாக்கும்.
நேற்றும் சொல்லியாச்சு, இன்னைக்கு தகவலை தெரிவித்தாச்சு பயிற்சியாளர்கள் கவனத்திற்காக.
போல்டி பிரிவில் அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் பட்டக்குடி ஏ அணியினரும் GLS Chengalpattu அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அருமையான ஒரு ரைட் பேராவூரணி 2 பாயிண்ட்.
பேராவூரணி
சூப்பரான ஒரு புள்ளி. Point Peravurani.
Point Peravurani.
Right out.
மதுரையா பேராவூரணியா? கடுமையான போட்டி. சோழ நாடா பாண்டிய நாடா? கடுமையான போட்டி. மதுரையா பேராவூரணியா? நாச்சியார் நலசங்கம் நடத்தும் பெண்களுக்கான மாபெரும்
ஆஹா, அற்புதமான ஒரு புள்ளி. Raid out. Point Peravurani.
Super tackle 2 point Madurai. மதுரைக்கு. ஆஹா, அற்புதமான ஒரு பிடி.
பேராவூரணி மீண்டும் வெற்றி புள்ளிகள். மீண்டும் பேராவூரணி.
தற்பொழுது ஆக்ரோஷமான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் பேராவூரணி பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப்.
சோழ நாடா பாண்டிய நாடா கடுமையான போட்டி. தற்போது பேராவூரணி அணியினரும் மதுரை அணியினரும் கடுமையான போட்டியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடங்கள். மதுரை 37, பேராவூரணி 19. பெண்கள் இந்த போட்டியை கண்டுகளிப்பதற்காக பார்வையாளர்கள் சற்று பெண்களுக்காக சேர்களை ஒதுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நாச்சியார் நல சங்க உறுப்பினர்கள் பெண்கள் இந்த போட்டியை கண்டுகளிப்பதற்காக இருக்கைகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மேற்கு திசைக்கு வந்துருங்க சிஸ்டர். பார்வையாளர் பெண்மணிகள் மேற்கு திசையாளர் புறமாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கடைசி 4 நிமிடங்கள்.
ஆட்டத்தின்
வாவ், விறுவிறுப்பான ஆட்டங்க.
பேராவூரணி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். அதே போல் மதுரை அணியினரும் மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடங்கள். நிவேந்தி எங்கிருந்தாலும் விழாமேடை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மதுரை மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் மதுரை. லாஸ்ட் 3 நிமிடங்கள், ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடங்கள்.
அடுத்த ஆட வேண்டிய இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பி போல்டிங்கு அடுத்ததாக ஆட உள்ள அணியினர்
Raider out. Point Madurai.
Kattakudi A அணியினரும் GLS Chengalpattu அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மதுரையா பேராவூரணியா கடுமையான போட்டி. சோழ நாடா பாண்டிய நாடா கடுமையான போட்டி நிலவி கொண்டிருக்கிறது. தஞ்சையா மதுரையா?
Wow, அருமையான ஒரு பிடி. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் பேராவூரணி.
நமது மண்ணின் மைந்தர்கள் ஆக்ரோஷமான ஆட்டத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கரகோஷம் எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.